உலகையே இயங்க வைக்கும் உயிரின் அடிப்படை ஆதாரமாக திகழும் அன்பினால் ஆன நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இறைவனால் அருளப்பட்டதும் செல்வராசன் என்னும் பெயர் தாங்கிய அடியேனால் எழுதப்பட்டதுமான செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை தொடராக இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். இந்த Ramayana காவியத்தில் ஏறக்குறைய 20,000 பாடல்கள் அமைந்துள்ளன. அதிலிருந்து கடந்த பகுதிகளில் 228வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 229வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். ராமன் முதலானோர் அயோத்தி நோக்கி பயணம் செய்தலும் வழியில் வன உயிர்களின் அலறல் ஏற்படுத்தும் அச்ச காட்சியை அவர்கள் காணலும். பாடல் எண் 229. அவர் விரைவாய் பயணித்தே அயோத்தி நகர் நோக்கு முன்னே எவரோ வன்படையுடனே எதிர்வந்தே தாக்குதல் போல் தவ வலிமை சினக்க எழும் தரை தகர்க்கும் தீப்புயல் போல் கவலை வலித்து வீங்கு காற்றால் காடு அலறல் தேக்கியதே. இதுவே அந்த 229வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அவர் விரைவாய் பயணித்தே அயோத்தி நகர் நோக்கு முன்னே என்ற முதலாவது வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். மிதிலை நகர மக்கள் அனைவரின் வாழ்த்துகளையும் பெற்ற ராமன் முதலான சகோதரர் அனைவரும் தமது மனைவியருடனும் தாய் தந்தை மற்றும் உறவினர் புடைசூழ தமது நாடான கோசல நாட்டின் தலைநகரான அயோத்திக்கு திரும்பும் நோக்கத்தில் பயணம் செய்தனர். அவ்வாறு அவர்கள் பயணம் செய்து அயோத்தி நகரத்தை சென்று அடைவதற்கு முன்பாகவே அந்த நகரத்தை அவர்கள் யாவரும் கண்ணால் பார்ப்பதற்கு முன்பாகவே எவரோ வன்படையுடனே எதிர்வந்தே தாக்குதல் போல் பயண பாதையிலே திடீரென எவரோ ஓர் எதிரி மிகவும் வலிமை மிக்க உறுதியான படையுடன் எதிரில் வந்து எதிர்பாரா வண்ணம் தாக்குவது போலவும் தவ வலிமை சினக்க எழும் தரை தகர்க்கும் தீப்புயல் போல் அளவில்லாத பெரும் தவசக்தி பெற்ற ஒருவர் தாம் அடைந்த தவ வலிமையினாலும் அத்தவ வலிமையின் குறைபாடு என்று கருதும் விதமாய் தான் அடைந்த அளவில்லாத பெருஞ்சினத்தினாலும் உருவாக்கி விடக்கூடிய மண்ணுலகத்தையே தகர்த்து அழித்து விடும் தீமையே விளைவிக்கும் பேரோசை கொண்ட தீயின் புயலால் ஏற்படும் அச்சம் ஊட்டும் பெருங்குரல் போன்ற தீக்குரல் அந்த வனப்பாதையிலே எழுந்தது. கவலை வலித்து வீங்கு காற்றால் காடு அலறல் தேக்கியது. அந்த அச்சம் தரும் குரல் கேட்டு அந்த வனத்தின் காற்றும் கூட அஞ்சி போய் கவலை அடைந்தது. அந்த கவலையானது பெரும் துன்ப வலியை அந்த காற்றுக்கு ஏற்படுத்தியது. அதனால் அந்த காற்றின் மேனியும் கூட கவலையால் வீங்கி போனது. அந்த வீக்கத்தால் காற்றுக்கு ஏற்பட்ட துன்ப வலியின் காரணமாக அந்த காடும் கூட அஞ்சி அலறியது. அவ்வாறு அலறல் தொடர்ந்து நீடித்த காரணத்தால் அந்த காடும் தனது அலறல் ஓசையை சேகரித்து தேக்கி வைத்தது. காடு முழுவதும் அந்த அலறல் ஓசையே நிறைந்து தேங்கி நின்ற காரணத்தால் உயிர்களுக்கும் அது பெரும் அச்சத்தை ஊட்டியது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 230வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.